2 நாள் முன்னாடி 10,000 ரூபாய்க்கு இவர் ஒரு பட்டு புடவை வாங்கி தந்திருக்கார். இந்த ரோஸ் கலர் சட்டையில நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல. கர்ணனை பத்தி நீங்க என்னங்க இவ்வளவு ஈஸியா சொல்லிட்டு போயிட்டீங்க? இறைவனே வந்து கையேந்தி நிக்கிறான். தருபவனாக நீ இருந்தால் தெய்வம் கூட இந்த கைத்தட்டு அவங்க தரலன்னு நம்ம வாழ்க்கையே இல்லையா? என் ராஜ்யத்துல பாதிய வச்சுக்கோயா, இப்ப திருப்தியா? உலகமாக போய். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? 2 நாள் முன்னாடி 10,000 ரூபாய்க்கு இவர் ஒரு பட்டு புடவை வாங்கி தந்திருக்கார்.
ரை ஆ
வாங்கினதுக்கு என்னத்தையாவது பதிலுக்கு தரணுமேன்ட்டு அந்த வார்த்தையை தந்திருக்கிறது. அதை இவ்வளவு தூரம் இழுத்துக்கிட்டே வந்திருக்கார். இந்த ரோஸ் கலர் சட்டையில நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல அப்படின்னு அவருக்கு அவரே காட்டுக்கிறாரு. கர்ணனை பத்தி நீங்க என்னங்க இவ்வளவு ஈஸியா சொல்லிட்டு போயிட்டீங்க? கர்ணனுடைய பெருமையும் கர்ணன் நம்முடைய வாழ்க்கையில் நிரம்பி இருப்பதற்கும் காரணம் அவங்க அம்மாவை பிரிஞ்ச வருத்தமா? இல்லங்க. கடைசி வரைக்கும் கேட்டவருக்கு தந்து கொண்டே இருந்தான். ஒண்ணுமே இல்லாத நேரத்தில் தர்மம் அவனை காப்பாற்றி கொண்டிருந்தது. இறைவனே வந்து கையேந்தி நிக்கிறான்.
ம்
உன்னுடைய தர்மத்தை எனக்கு தானமாக கொடு. கர்ணன் தன்னுடைய செங்குருதியை பிடித்து இறைவன் கைகளில் தருகிறான். தருகிற மனிதன் கை உயர்ந்திருக்கிறது, வாங்குகிற தெய்வத்தின் கை தாழ்ந்திருக்கிறது என்றால், தருபவனாக நீ இருந்தால் தெய்வம் கூட உன்னிடம் கையேந்தும் என்பதற்கு உதாரணமாக கர்ணன் இருப்பதால் தானே.
ம்
சமீபத்துல எங்கேயோ சொற்பொழிவு ஓசியில பேசியிருக்காரு, அதைத்தான் ஓங்கி ஓங்கி இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறார்.
ஏமா வரந்த பாடுபடுத்துறீங்க?
பிள்ளை பேர் எவ்வளவு மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தாங்க. அந்த பிள்ளையை கையில் பெறும்போது ஒரு ரோஜா பூவை கையில் ஏந்தினது மாதிரி மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனா அந்த குழந்தைக்கு ஒரு பெயர் நம்ம தருவோம். ஆனால் அந்த குழந்தை வளர்ந்து நமக்கு ஒரு பேர் தேடி தரும் இல்லையா? நல்ல பிள்ளை பெத்து வச்சிருக்கீங்கன்னு நல்ல பேர் திருப்பி தரும்போதுதான் அது நிறைவான மகிழ்ச்சியாக இருக்கும்.
ம் ம்
அதுதாங்க பிள்ளையுடைய பேரு. வந்ததுல இருந்து இந்த மக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். உண்மையிலே ஐயா பேச்சை கேட்கத்தான் வந்திருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் இந்த மக்கள் என்ன நினைச்சாங்க தெரியுமா? இவங்க எல்லார் பேரும் நமக்கு தெரியாது, எல்லார் முகமும் தெரியாது. ஆனாலும் நமக்காக நம்ம ஊருக்கு வந்திருக்கிறவங்களுக்கு முத முத பேசுற அந்த பாப்பாவுக்கு நாம ஏதாவது தரணும். தங்கத்தட்டோ வெள்ளித்தட்டோ வாங்கி தர முடியாது, நம் கைதட்டல்களை தருவோம் என்று தந்தாங்க பாத்தீங்களா?
ஆ எவ்வளோ?
இந்த கைத்தட்டு அவங்க தரலன்னு நம்ம வாழ்க்கையே இல்லையா? பேச்சாளனின் உயிர் எங்கே இருக்கிறது? அந்த கைதட்டல் அவங்க தர்றதுல தானே இருக்குது. இந்த பெறுவதுல வந்து நிறைவே இருக்காதுங்க. அதைத்தான் சமிதா அழகா சொன்னாங்க. பெறுவது தரும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு 100 ரூபாய் ஒரு 10 ரூபா கொடுத்தா கூட இன்னைக்கு ஒரு நல்ல காரியம் செஞ்சோம்பா அப்படி நமக்கு நிறைவு இருக்கும். வாங்குறவங்களுக்கு நிறைவே இருக்காது. ஒரு அரசன் ஒரு தேர்ல வந்துட்டு இருக்கிறாரு, ஒரு ஏழை கையேந்தி நிக்கிறாரு, ஒரு செப்பு காசு அப்படி தூக்கி போடுறாரு. அந்த காசு சாக்கடையில விழுந்துருது. உடனே அவர் போய் கையை அதுக்குள்ள விட போறாரு. இரியா இரியா அப்பெல்லாம் பண்ணாதுன்னு ஒரு தங்க காசு எடுத்து கையில கொடுத்திருக்கிறார்.
வாங்கி பாக்கெட்ல போட்டுட்டு மறுபடியும் சாக்கடைக்குள்ள விட போயிருக்கிறார். ஏன்பா இப்படி இருக்கிற, தங்க காசே தந்துட்டேன்லாப்பான்னு ஒரு 50 தங்க காசு கொடுத்திருக்கிறார். அதையும் வாங்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் அதுல போய் கையை விட போயிருக்கிறார். ஏன் இப்படி நிறைவு இல்லாம இருக்க, ஒத்த செப்பு காசுக்காக இப்படி அலையிற, என் ராஜ்யத்துல பாதியை வச்சுக்கோயா, இப்ப திருப்தியா? அவன் சொல்லியிருக்கான், பாதி தர்றது சரி, அந்த பாதி இந்த சாக்கடை உள்ள ஏரியாவா இருக்கணும். அப்ப அந்த பெறுகிற மனிதர்களுக்கு என்றைக்கும் நிறைவு இருக்காது. ஆனால் தருகிற மனிதர்களுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல காரியம் செய்தோம் என்கின்ற மன நிறைவு இருக்கும் பாத்தீங்களா, அதற்குத்தான் இன்பம் என்று பெயர். நடுவர்களே, கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னால், ஒரு 20-25 வருஷங்களுக்கு முன்னாடி கூட நம்ம உலகத்திலே இந்தியால நிறைய குழந்தைகள், ஊனமுற்ற குழந்தைகள் இருந்தாங்க. பாத்திருக்கீங்களா? போலியோவால. அந்த போலியோவுக்கு மருந்தை ஜோனஸ் சால்க் அப்படிங்கிற ஒரு ஆள் கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சவர்கிட்ட கேக்குறாங்க, உங்களுக்கு காப்புரிமம் எவ்வளவு வேணும்? அவர் நினைத்திருந்தால், அவர் பெறுபவராக இருந்திருந்தால் பல நூறு கோடிக்கு சொந்தக்காரராக இருந்திருப்பார். ஆனா என்ன சொன்னார் தெரியுமா? இந்த உலகத்தில் பிறந்ததற்கான பயன் நான் இந்த உலகத்துக்கு ஏதாவது உன்னை தருவதுதான், இதை நான் இலவசமாக தருகிறேன், இனி வரும் குழந்தைகள் பயனடையட்டும் கொடுத்தார் பாருங்க. இன்னைக்கு ஊனம் இல்லாத குழந்தைகள் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஒருத்தர் தந்தது தாங்க காரணம். ஏன் இன்னைக்கு நம்ம மேயர் பேசினாரே, பேசும்போது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச என்ன விஷயம், தன்னுடைய மொபைல் நம்பரை தந்தார். யாராவது தருவாங்களா? சில பேர் நம்பர் தருவாங்க, பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் 9 நம்பர் தான் கொடுத்திருப்பாங்க. ஆனால் மேயர் தன்னுடைய எண்ணை கொடுத்து, இந்த எண்ணில் என்னை எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் தந்தார் பாத்தீங்களா? அதை சொல்லும் போது அவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சி இருந்தது. அதற்கு பெயர் தான் இன்பம். சரியா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தமிழ் புலவன் இந்த உலகத்துல இருந்தாயா. அவன் என்ன சொன்னா, இந்த உலகம் ஏன் தெரியுமா இயங்குது? இந்த உலகம் வந்து ஈர்ப்பு விசையாலோ கோள்களாலோ அப்படிலாம் இயங்கல. இந்த உலகம் ஏன் தெரியுமா இன்னும் இயங்கி கொண்டிருக்கிறது? இந்த உலகத்துக்கு தன்னையே தருகிற ஒருத்தன், பிறருக்கு தன்னால் ஆகிற உதவியை செய்கிற ஒருத்தன் இருப்பதால் தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உண்டால் அம்மை இவ்வுலகம் என்று சொன்னா பாத்தீங்களா? அதுதாங்க இந்த மண்ணின் அறம். அதை சாதாரணமா நினைச்சிட்டீங்க. நான் ஒரு கிராமத்துல தாங்க இருக்கிறேன், ராஜபாளையம் பக்கத்துல. அங்க ஒரு நாள் டீ கடைக்கு அங்க பக்கத்துல நின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த டீ கடைக்காரரு நிறைய நண்பர்களோட உட்கார்ந்து இருக்கிறாரு. ஒரு சின்ன பொண்ணு தூக்குச்சட்டி எடுத்துட்டு வந்துச்சு. அங்க இட்லி எல்லாமே விற்கிற கடை, டீ இட்லி கேசரி எல்லாம் தூக்கிட்டு வந்து அந்த பிள்ளை தூக்குச்சட்டியை கொடுத்து, அம்மா 10 இட்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு மெதுவா சொன்னுச்சு. அவர் உடனே அந்த சைட்ல தொங்க விட்டுருப்பார்ல அந்த அட்டையை பிரட்டி பார்த்து, ஏற்கனவே உங்க அம்மா வந்து 175 ரூபா கடன் தரணும், 2 மாசமா தரவே இல்லை, கேட்டா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, திரும்ப திரும்ப கடன் கேட்டா என்ன பாப்பா? அந்த பிள்ளை அப்படியே தலை குனிஞ்சு வருத்தமா நிக்குது. அவரால் டக்குன்னு அதை தாங்க முடியல. சரி குடு அப்படின்னு 10 இட்லிய போட்டு சாம்பார்லாம் ஊத்தி கொடுத்துட்டார். பக்கத்துல இருக்க நண்பர் சொன்னாரு, ஏய்யா ஏற்கனவே 175 ரூபா கடன் இருக்கு, அவங்க அம்மா திருப்பி தரல, இப்ப திரும்பவும் தர்றே இல்ல, அவங்க உனக்கு திருப்பி தரலன்னா உனக்கு நஷ்டம் தானே. அதுக்கு அந்த கிராமத்தின் எளிய மனிதன் ஒரு பதில் சொன்னாங்க, அவங்க திருப்பி தந்தா அது எனக்கு லாப கணக்கு, தராவிட்டால் அது எனக்கு புண்ணிய கணக்கு என்று சொன்னார் சார். அதான் சார் மணி நிறைவு இருக்காங்க.
அப்படி ஆளுகளும் இருக்காங்க, ஏமாளிங்க.
அவங்க எல்லாம் இருக்கிறதுனாலதான் அந்த உலகம் இருக்கு. ராஜ்குமார் சார் மாதிரி மனிதர்கள் இருந்தாங்கன்னா இந்த உலகமே இருக்காது. நம்ம வேற கிரகத்துக்கு தான் போக வேண்டி இருக்கும். புதுக்கோட்டையிலங்க, உங்க தஞ்சாவூர் பக்கத்துல தானே புதுக்கோட்டை, உங்க மாவட்டம் தானே. புதுக்கோட்டையில ஜெயலட்சுமின்னு ஒரு பொண்ணுங்கய்யா காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கு இப்ப. அந்த பொண்ணு 11ஆம் வகுப்பு படிக்கும் போது ஆன்லைன் மூலமா ஒரு போட்டியில கலந்துகிட்டு அமெரிக்கால நாசாவுக்கு போறதுக்கு செலக்ட் ஆயிடுச்சு. இப்ப அமெரிக்கா என்ன சொன்னதுன்னா, நீங்க உங்களை செலக்ட் பண்றது நீங்க செலக்ட் பண்ணியாச்சு, ஆனா நீங்க வந்துட்டு போற பயண செலவை நீங்க தான் பாத்துக்கணும். அவ ஒரு ஏழை பொண்ணு, ஒரு சாதாரண குடும்பத்து பொண்ணு. உடனே அவ அதை எல்லார்ட்டையும் சொல்றா, இந்த மாதிரி நான் ரொம்ப சிரமப்படுறேன். உடனே எல்லா சமூக அமைப்புகளும் அவளுக்கு நிறைய பணம் கொடுத்துட்டாங்க. தேவையான அளவு பணம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு தொண்டு நிறுவனம் வந்து எல்லா செலவையும் நாங்க ஒருத்தரே ஏத்துக்கிறோம், நீ வாங்கிக்கோ அப்படின்னாங்க. நாமளா இருந்தா என்ன செய்வோம், நல்லதா போச்சு குடுங்கன்னு வாங்கி வச்சுக்கிருவோம்ல. அந்த பொண்ணு சொன்னா, ஏற்கனவே எனக்கு தேவையான பணம் கிடைச்சிருச்சு, ஆனா நீங்க தர முன் வந்திருக்கிறீங்க, எனக்காக ஒரு உதவி செய்வீங்களா? சொல்லுமா. எங்க கிராமத்துல 126 வீடுகளில் கழிப்பறை வசதி கூட இல்லை, இந்த பணத்தை வைத்து அதை செய்து தருவீர்களா என்று கேட்டால் அந்த தொண்டு நிறுவனம் செய்து தந்தது. இன்னைக்கு இது எப்படிப்பட்ட விளைவா மாறுச்சு தெரியுமா? இன்னைக்கு மகாராஷ்டிரால தமிழ் 7ஆம் வகுப்பு பாடத்தில் கனவு மெய்ப்படும் என்கின்ற பாடத்தில் ஜெயலட்சுமியுடைய வாழ்க்கையை பாடமாக வைத்திருக்கிறார்.
ம்
சாதாரணமான விஷயம் இல்லை இல்லை நடுவர் அவர்களே. சும்மா அந்த அதுல இருந்து பயங்கரமா சவுண்ட் விட்டு பேசிட்டா போதுமா? நேத்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள் ஐயா.
இது கேட்கல. என்ன செய்யறது?
பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள். எதுக்கு அவருக்கு 120வது பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்கோம் இல்லாத ஒருத்தர்? ஏன் தெரியுமா? இந்த தமிழ் மண்ணுல காலிங் பெல்லு மாதிரியே இருக்குதுயா.
வேற வழி இல்லைப்பா.
அப்ப இதை சொல்லி முடிச்சிடுறேன்.
முடிச்சிரு. ஏன்னா 9 மணிக்கு முடிச்சாகணும்.
சரி சரி.
அதுக்காகத்தான் நான் அந்த நேரத்தை கணக்கை பார்க்கறது இல்லை. இல்லாட்டி விட்டுக்கிட்டே இருப்பேன், போருங்க பேசுங்கன்னு. வழி இல்லையே.
பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறந்த நாள். இந்த தமிழ் மண்ணுல ஒரு மன்னன் எழுதினார், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. நீ பிச்சை எடுத்தாவது படி, அது நல்லதுன்னு ஒரு மன்னன் சொன்னான். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் தான் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த காமராஜர், நீ படி, உனக்காக நான் பிச்சை எடுத்து கல்வி தருகிறேன்னு சொன்னார் இல்லையா? அதனாலதான் அவர் பிறந்த நாளை அவர் இல்லாத போதும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு தஞ்சாவூர்ல பேசிக்கிட்டு இருக்கோம் ஐயா. இன்னைக்கு தஞ்சை பெரிய கோயில் இவ்வளவு உயர்ந்து நிற்கிறது. நீங்க கூட சொன்னீங்க, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர்ற அக்கா தங்கச்சி எல்லாம் நம்மகிட்ட பெறுவதில் தான் இன்பம் பெறுகிறார்கள். ஆனா அன்னைக்கு ராஜராஜ சோழனுடைய அக்கா குந்தவை நாச்சியார் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ உனக்குன்னு சேர்த்த அரண்மனை, நீ உனக்குன்னு சேர்த்த படை, பதவி எல்லாம் அழிந்து போகும். ஆனால் இந்த உலகத்துக்காக ஒரு ஆலயத்தை கொடுத்தால் அது நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்கிட்ட இருந்த 10,000 களஞ்சி பொன்னையும் 18,000 களஞ்சி வெள்ளியையும் கொடுத்து இந்த தஞ்சை பெரிய கோயில் உயர ஒரு அக்கா காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்றால் தருவதுதான் நிறைவான இன்பம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.